ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசிரியர் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வந்து, இந்த ஜாதகருக்கு இளைய சகோதரர் இல்லை, இருக்காரான்னு கேட்கல, இல்லை, உறுதியா இல்லை. ஏன்? மூணாம் இடம் வெளிச்சமா தான் இருக்கு, ஏன் இல்லை? இதைத்தான் விளக்க போறேன். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே சுபத்துவ பாபத்துவத்துல தான் பலன் இருக்கு, நட்சத்திர சாரத்துல இல்லை. நட்சத்திரங்கள் வேறு எதுக்கு? நம்ம அர்ச்சனை பண்றதுக்கு நட்சத்திரம் தேவை. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு டோக்கன் மாதிரி, அது டோக்கன்னே சொல்லலாம். இந்தந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பேர் வைக்கணும் அப்படின்னு நம்மகிட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ ரேஷன் கடைக்கு போறோம், கூட்டமா இருக்கு, டோக்கனை கொடுக்குறாங்க. எதுக்கு? பேரை நம்ம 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 பேரை பதிவாக அது டோக்கன் எது கொடுக்குறாங்க? இப்போ 10ஆம் நம்பர் அப்படின்னு நம்ம வந்துருவோம்ல, 12ஆம் நம்பர் வந்துருவோம். இதுக்கு தான். அது மாதிரி இங்க வந்து ஒரு நட்சத்திரத்துல பிறந்தீங்களா, அதுக்கு இப்ப இன்னும் கேட்கத்தான் செய்யறாங்க. அதுல ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் நான் வந்து எல்லாத்தையுமே மறுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க இருக்கக்கூடிய கிராமம்னே சொல்லணும். மதுரை அந்த விழிப்புணர்வு இல்லாத கிராமம் தானே, அந்த கிராம பகுதி தான் நம்ம இருக்கோம். அங்க இந்த இதை கேட்டு வராங்க, இன்னும் இந்த நட்சத்திரத்துல பிறந்துருச்சு பேர் வைக்கிறதுக்கு எழுதி கொடுங்க, அதுல பிரயோஜனம் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. எல்லாத்தையுமே ஒண்ணு ஒன்னா தான் நம்ம வந்து அதை மறுத்துக்கிட்டு வரணும் இல்லையா? இன்னும் குறிச்சு தான் கொடுக்குறேன், அதுல ஒரு விஷயம் இல்லை. நல்லா தெரியுங்க. ஒரு நட்சத்திரத்துல ஒரு பேர் வச்சோம்னா அதுல வச்சிருவாங்களா? சாதகமே அவங்க எழுதலை. திருப்பி அந்த காலத்துல உள்ள விஷயம், அந்த காலத்துல உன் பேர் என்னப்பா, இப்ப அந்த காலத்துல வந்து கருப்பசாமி அப்படின்னு வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன், ஒரு நட்சத்திரத்துல காணா வந்திருக்கும்ல, சரிதா? அப்ப என்ன நட்சத்திரம்னு கண்டுக்கிட்டு இன்ன ராசின்னு தெரிஞ்சுக்கிறது. அதுல ஒரு நோக்கம். பாதம் பாதம் மாற. இப்ப புனர்பூசம் இருக்கு, அது உடப்பட்ட நட்சத்திரம், மிதுனத்துக்கு வரும், கடகத்துக்கு வரும். அப்ப எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்ன தேவை செஞ்சாங்க அந்த மாதிரி அமைப்புல அந்த நட்சத்திரம் அதுக்கு பார்க்கணும். அப்புறம் தூர அளவுகள் டிகிரியில தான் பலன் இருக்கு. இப்ப பாருங்க, நான் சொன்னேன் ஏற்கனவே, இந்த சனி எத்தனை டிகிரியில இருக்காரு, இந்த குரு சனி சேர்ந்திருக்காரா அப்படிங்கிற. ஒருவேளை இந்த சனியிட்ட வந்து குரு கிட்டத்துல வந்துட்டா வச்சுங்க, சனி நல்ல கூடுதல் சுபத்துவமா வருவாரு. அப்ப இந்த இடத்துல என்ன நட்சத்திரம் வருது, இவருக்கு இந்த நட்சத்திரம் இவருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்னா பார்க்க தேவையில்லை. அப்ப டிகிரி இது வயசை நம்ம பார்க்கணும். இந்த டிகிரி வயசை பார்க்கறது ஒரு விதம். இந்த நட்சத்திரோட அமைப்பு வந்து அம்சத்துல ராசியில அம்சத்தை நிரப்புறதுக்கு, அம்சத்தை நிரப்ப ராசியில வந்து ரேவதி 4ஆம் பாதம்னா சந்திரன் வந்து இங்க வர்க்கோத்தமமா இருப்பாரு. ஆட்டோமேட்டிக் இங்க சந்திரனை போட்டுடலாம். இதுக்கு அது பார்க்கணும். பலனுக்கெல்லாம் கிடையாதுங்க. அதான் சந்திரனுக்கு எதுக்கு பார்க்கணும்னு சொன்னா நட்சத்திரத்தை எந்த தசாபுத்தி நடக்கணும்னு தெரியணும்ல.
இது கூட தெரியாம நட்சத்திரத்தை சாரத்துல ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரு ஐயா. அதுக்கடுத்து சந்திரனுக்கு பார்க்கணுங்கிறாரு. இதெல்லாம் தெரியாம ஐயோ நட்சத்திரம் நட்சத்திரம் இருக்குது, இவர் இல்லைங்கிறாரு. காலங்காலமா அதை தான் சொல்றேன். ஜோதிடம் வந்து டெக்ஸ்ட் புக் அல்ல, ஜோதிட நூல்கள். டெக்ஸ்ட் புக்னா இப்போ 10வது படிக்கும்போது புத்தகத்தை படிச்சுட்டு போய் தான் நம்ம எழுத போறோம். பொது அறிவுங்கிறது அது வேற, டிஎன்பிசிங்கிறது வேற. 10வது பரிச்சை எழுதணும்னா இதுல இல்லாத கேட்க போறாங்களா, அதுல உள்ளதான் கேட்பாங்க. அதுவா ஜோதிடம் அப்படி இல்லை, வழிகாட்டி தான். லேசா கோடு தான் போடுவாங்க, நம்ம அதுல ரோடு போடணும், நம்ம ஞானத்தால வளர்த்துக்கிறணும். இப்படித்தான் இந்த புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு. அது தவிர இப்ப பல்கலைக்கழகத்தை பட்டம் வாங்குறாங்க, புஸ்தகம் அவங்க வந்து ஆய்வு ஜாதகம்னு கொண்டாடுறாங்க. அந்த ஆய்வு ஜாதகத்தில் இவங்க சொல்றது தான் இது வந்து முக்கியமான விஷயம். ஆய்வு ஜாதகத்தை சொல்றது தான். அவருக்கு அது நடந்தாலும் தேவையில்லை. இவர் ஒரு மெத்தடில் விளக்குவார். அங்கே பட்டம் கொடுக்கிறவர் இருக்காரு, பட்டம் கொடுக்கிறவர் அவர் ஞானம் உள்ளவர்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து இவர் சொல்றது சரியா இருக்கா, புத்தகத்தை எடுத்து காட்டுவார், இந்த இருக்கு பாருங்க, இதை தான் படிச்சேன் பாரு, ஓகே பட்டத்தை கொடுத்துருவாரு. அதெல்லாம் நமக்கெல்லாம் படிப்பு +1 தான். எங்க குருஜி ஐயாவுக்கும் அவர் வந்து ரொம்ப படிக்கல. ஆனா புதன் வலிமை இருக்கணும்ல. புதன் வலிமை இருந்து 8ஆம் இடம் வெளிச்சமா இருந்துச்சுன்னா அனுபவத்துல சேர்த்துருவோம்ல. இப்ப நாங்கெல்லாம் வந்து மூல நூல்லாம் நான் படிக்கவே இல்லைங்க, சும்மா விளையாட்டுலாம் சொல்லல, புஸ்தகம்லாம் நான் தொடவே இல்லை. மூல நூல்கள் ஒரு புஸ்தகத்தை கூட நான் பார்த்ததில்லை. குருஜி ஐயா கொடுத்துருக்காங்கல்ல, மூல நூல்களோட எடுத்து அவர் எடுத்து அவர் அதுல உள்ள சரத்தை பூரா எடுத்து மேன்மையான அமைப்புல கொடுக்குறாரு. அப்புறம் இதை படிக்கும்போது அப்புறம் அது அதுல உள்ளதான் இதுல எடுத்திருக்காரு, அப்புறம் அது இதுக்கு அப்படிங்கிறதா இருக்கேன். அப்புறம் எப்படி பலன் சரியா இருக்கிறேன், அவர் என்ன சொல்றாரோ சுபத்துவ பாவத்துவம் சரியா இருந்தா அதைத்தான் நம்ம எடுத்து சொல்றோம், நல்லபடியா இருக்கு. சரி, இப்ப பாருங்க, 3ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. 3ஆம் இடத்துல குரு இருந்துமே ஏன் இளைய சகோதரம் இல்லை? இதுலதான் நுணுக்கம். 11ஆம் இடத்துக்கு தான் சனி பாக்குது, 11ஆம் இடத்தை தான் சனி பாக்குது. அப்ப மேலோட்டமா பார்த்தா மூத்தவங்க இல்லைன்னு தான் சொல்லணும். 3ஆம் இடத்துல குரு இருக்குல்ல, அப்ப இளையவங்க இருக்கணும்ல. இங்கே எதிர்மாறா இருக்கு, இளையவர்கள் இல்ல மூத்தவங்க இருக்காங்க. இதுக்குத்தான் சுபத்துவ பாவத்துவத்தை பார்க்கணும், வேற எங்கேயும் சுத்த தேவையில்லை. இப்ப சின்னவரை பார்ப்போமே, இவருக்கு இளையவர்கள் குரு இருக்கு. ஆனா ஒரு வார்த்தையில எப்படி சொல்றது, இவர் குரு வெளிச்சடிச்சுட்டா போதுமா? வீட்டுல லைட்டு போட்டுருவோம், லைட்டு போட்டாவே வீட்டுக்குள்ள ஆள் இருக்குன்னு அர்த்தமா? லைட்டு போட்டு வெளியில போயிருப்போம்ல, அத மாதிரிதான் இங்க வந்து வெளிச்சம் இருக்கு, இருந்து பிரயோஜனம் இல்லை. இந்த அதிபதி எப்படி இருக்காரு? இந்த இடத்துக்கு 6ல போய் மறைஞ்சிட்டாரா? மறைஞ்சு ஆட்சி பெற்றிருக்காரு. புதனோட சேரக்கூடாது. வந்துருச்சா? ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சா? 3ஆம் இடத்த அதிபதி, அவருக்கு முதல்ல அதிபதியை தான் பார்க்கணும், வீடை தான் பார்க்கணும், அப்புறம் தான் லைட்டு. இந்த அதிபதி அங்கே போய் 8ல மறைஞ்சு ஆகாத புதனோடு சேர்ந்துட்டாரு. இங்கே ஒரு வெளிச்சம் இருக்கு. இதுக்கு ஒரு நுணுக்கத்தை சொல்றேன் கடைசியா.
சரி, அப்ப வந்து இந்த மூணாம் இடத்து அப்ப செவ்வாயை பார்க்கணும். செவ்வாய் சகோதரக்காரன் தானே. இதுல இங்க பாருங்க, மூணாம் இடமும் செவ்வாய், காரகனு செவ்வாய் அந்த வீடு, அதனாலதான் சகோதரர் இல்லை. இதுக்கு சுபத்துவ பாவத்துவம் தான். கோச்சாரத்துக்கு சுபத்துவ பாவத்துவம் இருக்கு, அது தனியா வீடியோ போடுவோம். இப்ப இளைய மூத்தவங்க இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்? இந்த இருக்கு சந்திரன் மூத்த ஸ்தானம், சனி பாக்குது, குருவும் பாக்குதுல்ல, குரு பாக்குறதுனால இருக்காரு. இப்ப ஆட்டோமேட்டிக்கா செவ்வாய் இங்க எடுத்துடணும், ஆட்சி பெற்ற செவ்வாய் எடுத்துக்கிறணும். என்ன இப்ப 11ஆம் தேதி அவருக்கு 2 தான் இருக்காரு. 11ஆம் தேதி அவருக்கு 2 மறையலை. அப்ப சந்திரன் நல்ல ஒளியா தானே இருக்காரு, அதனாலதான் இருக்காங்க. பொதுவான ஸ்தானத்தை இந்த இடத்துல வெளிச்சத்தையும் சேர்த்துக்கிறணும். அப்ப எந்த விஷயத்துக்கு எதை சேர்க்கணும், எந்த விஷயத்துக்கு எதை கழிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுலதான் நுட்பம் இருக்கு. இதெல்லாம் பல்கலைக்கழகத்துல சொல்லித்தர மாட்டாங்க. பல்கலைக்கழகத்துல ஒரு புஸ்தகத்தை எடுத்துட்டு வருவாங்க. ஒருத்தர் எழுதின விளக்க நூல் எடுத்தாந்து இங்க பாருங்க, 10 பொருத்தம். இப்ப ஒரு வேடிக்கையா சொல்லுவேன், டாக்டர் விமலன் அவங்க வந்து ஒரு பேராசிரியர் தான். அவர் வந்து 10 பொருத்தத்தை மறுக்கிறாரு. அந்த வகையில் அவரை வந்து நம்ம பாராட்டலாம். அவர்கிட்ட படிச்சவங்களே 10 பொருத்தம் பாக்குறாங்க. அப்ப என்னத்த சொல்றது, அவரே சொல்லிருக்காரு வீடியோல, என்னத்தையும் பாக்குறாங்க பொழப்புக்கு விட்டு தள்ளுவோம் அப்படிம்பாரு. இப்ப இந்த சுப, அதாவது பாவத்தை எடுக்கணும், ஸ்தான பலத்தை எடுக்கணும், எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுதுங்கிறத சத்தை பார்க்கணும், சாரத்தை பார்க்கக்கூடாது. சத்தை பார்க்கணும், சாரத்தை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகம் பக்கத்துல தள்ளி இருந்தாலும் கிட்டத்துல இருக்கான்னு, அடுத்த கட்டத்துல இருந்தாலும் கிட்ட இருக்கான்னு பார்க்கணும். இப்படி எல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சொல்லலாம். இதன் முறையில தான் இந்த ஜாதகருக்கு இளையவர் இல்லை. ஒரு நுணுக்க சொல்றீங்கன்னா, அப்ப இளையவங்க கருவுல போயிருந்த ஒத்துக்கிட்டாங்க. இந்த வெளிச்சம் வெளிச்சம் தான் கருக்குன்னுச்சு. இவருக்கு பின்னாடி அவங்க தாய் கருவுற்றார், அழிஞ்சிருச்சு. அதை கேட்டு ஆமான்னாங்க. அப்ப இதுலயும் சுபத்துவ பாவத்துவம் தான். வெளிச்சத்தின் அளவுகள் வச்சம் அழகா சொல்லலாம். சரி, இந்த கரு வந்து எவ்வளவு நாள் இருந்துச்சு சொல்லலாம். ஒரு மாசத்துல அழியிறது இருக்கு, 6 மாசத்துல அழிகிறது இருக்கு, பிறந்து சாகிறது இருக்கு, உயிரோ இருந்துகிட்டு சிறப்பா வாழாததெல்லாம் இருக்கு. இதெல்லாம் சுபத்துவத்தின் படிநிலைகள், குவாலிட்டி அப்படிங்கிற அமைப்பு தான். இதைத்தாங்க இந்த ஜாதகத்துல சொன்னேன். சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த வாட்ஸ்அப்ல நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோட தெளிவாக கேட்டறியலாம். நன்றி.